நல்ல மழைக்கு நல்ல ஈரமாக. ஓகே, அந்த காலமா பொறுத்த வழி இருந்து ஆழம் குந்திட்டு ஒரு மாதிரி நீங்கள் அவுண்டு காண தேங்காய் தேவை.
தேங்காய் உண்டு பிடுங்கோணும்.
அப்போ பாருங்க, மரவள்ளி கிழங்கு அவிச்சது.
ஆனால்
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் தேவி.
ஸோ ரெண்டு மூணு நாளாக வீடியோக்கள் வந்து காணொலிகள் வந்து எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம என்ன சொல்கிறது, சில வேலையிலும் கொஞ்சம் கூட மற்ற மழையிலும் முன் விடியவும் இப்போ கொஞ்சம் நேரம் சரியாக மழை பெஞ்சு போட்டு தான் இப்போ விட்டது.
ஓ, மழை வேலையல்.
என்ன சரியான மழை, வெள்ளம் போட்டு தண்ணியெல்லாம் மூடிட்டு வந்து அந்த பின்னுக்கு கிரவுண்ட்ஸ் இருக்குது.
ம், நல்ல மழை
அப்போ கிரவுண்டு அந்த தண்ணியெல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு வருமேனு அப்படியே ரோட்டுக்கு போட்டுது.
அடித்து கொண்டு வந்து அப்படியே ரோட்டுக்கு போகும்.
மற்ற அம்மாவுக்கும் கொஞ்சம் வருத்தங்கள் என்ன வருத்தம் மட்டும் காய்ச்சல், எனக்கு கொஞ்சம் தடிமை, அந்த காரணத்தினால வந்து வீடியோக்களும் போடல.
ம்,
அதே மாதிரி பார்த்தா வேலையும் இல்லை செய்யணும் என்ன தொடர்ந்து இப்போ யூடியூப் வீடியோ போட்டு கொண்டு இருக்கே தானே.
ஓ ஓ,
வேலையிலும் செஞ்சு செஞ்சு தான் இருக்கிற டைமுகளில் வந்து வீடியோக்களை போடுறோம்.
ஜான்சனும் இல்லை தானே நேற்று
ஓ அப்போ இன்றைய தினம் வந்து அம்மாட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். நான் வந்து என்ன மர மரவள்ளி கிழங்கை வச்சு பச்சை சம்பளம் போட்டு தாங்க கொண்டு மழை கிளம்பிட்டு இப்போ மழை வர போகுது, அடுத்த மழை, அந்த மழைக்கு ஒருக்கா சாப்பிடுவோம் அப்படின்னு நம்ம.
மரவள்ளி கிழங்கா வச்சு
அப்போ ஸோ இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் பச்சை சம்பளம் மரவள்ளி கிழங்கு அவிச்சு இன்றைய சாப்பிட போகிறோம்.
கிழங்கா வச்சு.
வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன அதுக்கு முதல்ல என்னென்ன தேவை?
ஆ, தேங்காய் உண்டு பிடுங்கோணும்.
தேங்காய் தேவை. அப்போ இப்போ தேங்காயை வந்து பிடுங்குவோம் நாங்களே நம்ம.
ஆனால் தேங்காய் முடிஞ்சு. சரி.
ஸோ இப்போ
அப்பா.
தேங்காய் உண்டாய போகிறோம். தேங்காய் ஆய்ஞ்சால்தான் பெரிய மரமானிக்கு ஒரு ஒன்று காணும். என்ன
ஓ
கீழே எவ்வளோ அதில்
ஆ,
எட்டு இங்கே எட்டு ஆயிங்க. ஏ நேரம் ஆயிரங்கள் எட்டு இல்லை. ஆ ஒன்று காணும் பிடுங்க.
பாப்போம். தேங்காய்
ம் உரிச்சு தான் இங்கே பாருங்க, மழை பெஞ்சு அந்த தண்ணியில் பாருங்க, சரியான சேறு. நேற்றும் பழக்கி விழுந்து போனேன். இந்த பாசி அப்படியே பிடிச்சிருக்கும் தண்ணிகள் மழையில் வந்தால் அப்படியே இதால் வழிஞ்சு ரோட்டுக்கு போகும். அப்படியே ரோட்டில் வந்து மழை தண்ணி தேங்கிச்சு ஒன்று தெரியல. பாப்பம் இருக்கும். இன்றைக்கு தேங்கியில பெருசாக தண்ணிகள் வந்து.
உரிக்குப்பா.
ஓ உரிங்கோ அங்கே அது இப்போ சேறுகள்.
இதில் வச்சு உரிப்பேன். அங்கால சீராய் மம்பட்டியால் உரிக்கணும்.
ம்
நான் ஜான்சன்
என் மம்பட்டி இல்லையோ?
மம்பட்டி கஷ்டம்.
எனக்கு கொத்தவெல்லாம் பையன் தெரியுமோ?
ஆ, ஏன்
ம் மாறிக்கிறி கையெல்லாம் பட்டல் கொண்டு
அதுதான் சொல்கிற தேங்காய் பிடுங்கி உரிச்சு பழகடா.
நல்ல தேங்காய் சம் ம் புடுங்கோணம் புறோ.
ம் நல்லதுங்க. இவெல்லாம் பிடுங்க, இவ்வளோ இவ்வளோ எடுங்க, ஏன் சும்மா பிடுங்குறீங்க? அது தானாக விழுந்தா தானே சரி.
ஓ தானாக விழணும். கறிக்கு கொஞ்சம் புடுங்கோணம்.
அப்போ நானும் இன்னும் கொஞ்சத்தால திரும்பி டவுனுக்கு ஒருக்கா போகணும், ஒருக்கா ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
போயிட்டு வந்து செம்ம.
நான் ஒருக்கா தலைவலி அந்த பிரச்சனை ஒருக்கா சம்மந்தமாக காட்டுறதுக்கு. சுவர் தம்புவும் பூத்து இருக்கு நல்லா.
ம்
அது என்ன கீழே பூ கீழ் பக்கமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு பூ என்ன?
அது கொப்பு கீழே நல்ல பூ தானே பார்த்தீங்களா சார்?
ம் நல்ல மழைக்கு நல்லா ஈரமாக கிடக்கு எல்லாம்.
ம் நீ ஜான்சன் தேங்காய் உரிச்சு பழகடா.
நானும்
ஓ நான் நடுவே இருப்பேன் தேங்காய் உரிக்க.
ஓ நீ இருப்ப தானே. இங்கே அடுத்தது கிடக்கு சுவரத்தை ஒவ்வொரு இலையாக கிடக்கு.
சரி,
ஸோ பேர் என்ன இப்போ காசு பண்ணுறேன்டா இவ்வளோ நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு தேங்காய்.
ஆ
ஒரு தேங்காய் இருநூறு இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது ரூபா வருது என்ன?
ம் சைஸ்.
மரங்கள் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை.
ஓ
ஆ பெரிய தேங்காய் தானே என்ன?
ஓ ம்
சரி என்ன?
நல்லது. இப்போ கொஞ்சம் இப்படி வெட்டினா ஜான்சன் கைக்கு தான் கொத்தும்.
ம்
அது சம்பல் போட்டு கறிகள் எல்லாம் வைக்க காணும்.
ம் எனக்கு பச்சை சம்பல் தான் வேணும்.
பச்சையா சிவப்பு சம்பல்.
ஓ சிவப்பு சம்பளம் பச்சை சம்பல் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆ சரி.
பச்சை மிளகா போட்டு
ம் தேங்காய். சரி சரி, நீங்கள் அப்போ கடைக்கு
தேங்காய் ரெடி. உடைக்க தேவையில்லை, நீ உடைக்க போகிறீங்களா?
அப்புறம் உடைப்பா அப்புறம் உடைப்பா சம்ம என்ன வழுக்குது இப்போ தேங்காய் பிடுங்க இல்லாது புறா தான் பிடுங்க.
ஆ ஓ சரியா வழுக்கு எல்லாம் அப்படியே தண்ணி தானே ஒரு மற்ற அம்பர்லாம் எக்கச்சக்கமாக கூட வேணும் வேணும் எல்லாம் அநியாயமாக பழுக்கு தேவையில்லாமல்.
ஆ இருக்கு தேங்காய். அதுதான் மழையாக இருக்கு பிடுங்க.
யார் சாப்பிட்ற எவ்வளோத்த சாப்பிட்றேன்னு நாங்களும் ஆனால் விற்கலாமான்னு நிற்கிறேன் நான்.
ம் இல்லை கொண்டு போதான் இருந்தது. இப்போ மழை வந்துடுது.
ஓ சந்தையை கொண்டு போனான்.
கள்ளியங்காட்டு சந்தையில் எடுப்பான் முதலா.
மாங்காய் காய்ச்சா நல்லா காயண்டு பிடிக்கும் மாங்காயில்.
ம்
பாருங்கோ மற்றவள்ளி கிழங்க வந்து இப்போ உரிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஓ என்ன? ஓ காலில் கடிச்சு போடுது எதுவும்?
சட்டையும் போடு.
ம்
ம்.
எறும்பு எறும்பு எறும்பு.
கடிச்சு போடுவாங்க பாப்பா. ம் ஆ சரி சரி. ம் அந்த காலமோ? ம் சரியா. ம் நீ வேணும் மட்டும் கேப்ப திரும்ப திரும்ப. டேய் நடிக்காத நீ. இது உனக்கு என்ன கடிக்குது?
என்ன கடிக்குதுன்னு கேளு.
ம் எங்க பாப்பம் கடிக்கிறத காட்டுங்க.
என்ன பிள்ளை கடிக்குது?
இவள் வேணும் மட்டும் தண்டுவாள். ம் சரியா சரியா. ம் அந்த காலமா?
ம்
ம் ம் ம் ம் ம் ம்
இப்போ எடுக்காத, உரிச்சா அப்புறம்
ரைட். பாருங்க, நாங்கள் இப்போ மரவள்ளி பூ என்ன கிழங்கு வந்து அவிக்க போகிறோம். அவிக்கிறது முதல் வந்து மரவள்ளி கிழங்கு உரிச்சு கொண்டு இருக்கிறோம்.
உரிக்க போகிறோம். பாருங்க மண்ணை, சிவப்பு மண்.
ம் என்ன?
ஆ
ம் இவள் வந்து காலுக்கு சும்மா காட்டுறாள் கொண்டு வந்து பார்த்தீரோ, கல்ல நடிப்பாளது. அம்மாங்க அம்மா அம்மாங்க எங்க எங்க பாப்பா பாப்பா எங்க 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 எறும்பு காணையில பிள்ளைக்கு எறும்பு கடிச்சு போடுதோ பிள்ளைக்கு எறும்பு.
வெறும் வெறும்பு தான் சச்சி என்றது கடிச்சிடுது, கடிச்சு போடு. சச்சி சச்சி.
எங்க பாப்பா கடிச்சு போடுதோ பிள்ளைக்கு. பிள்ளைங்க குட்டி கால கடிச்சு போடுது என்ன எறும்பு. பாரு இப்ப திரும்ப கேப்பா. எப்படி எப்படி அந்த விளையாட்டு? ம் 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 என்ன பாக்குறீங்க? அம்மா அங்க துளசி, எங்க துளசி?
துளசி எங்க?
ம்
துளசி படிக்க போடுது தைய.
வெறும் வெறும் வெறும்பு என்ன கூட குழந்தை குட்டி கூட. ஆ அது என்ன கூட? ஆ மரவள்ளி கிழங்கு வந்து ஏதோ கலராக வந்தால் சாப்பிடக்கூடாது இல்லைம்மா,
அது நஞ்சூர் போ.
நஞ்சு ஒரு போகுமா அப்படிதான் சாப்பிடக்கூடாது என்ன?
ம் ஓ
இங்கே ஆளை வந்து குனிஞ்சிருந்து பார்க்குறேன் என்னண்டு என்ன? ம் இஞ்சி இஞ்சி இது இது
என்ன வெறும் வெறும்பு. இருங்கோ இருங்கோ, சட்டை போடாமல் ஏன் கொண்டு
ம்
மகா? துளசிய கூப்பிடுங்க. துளசி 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 குட்டி.
நீ ஒவ்வொரு கிழங்கா வெட்டணும் வேணாம்மா?
ம்
அரைக்கு நில்லுங்க, விடுங்க இடத்த.
ஆ விருங்கோ.
ம்
ஆ
என்ன பால் பாக்குது வடிவா? ம் என்ன பாக்குறீங்க?
என்ன செய்கிறோம் வா.
அண்ணா ஜான்சனுக்கு தான் கிழங்கு நஞ்சு சாப்பிட
இன்றைக்கு பச்சை சம்பளம் அறவள்ளி கிழங்கு அவியலும் நல்ல டேஸ்டாக இருக்க போகுது.
அதுதான் எடுத்தான், அது எடுத்தான்.
இன்றைக்கு சின்ன பானை ஒன்று கிடக்கு. இந்த பானைக்குள்ள தான் ஒவ்வொன்றா வெட்டி வெட்டி இப்போ போட போகுது. சின்ன வேலை என்ன டக்குன்னா வைக்கலாம் என்ன
ம்
அவிச்சு முடியுது. அதையும் வெட்டி விட்டா சரி.
ம் வேர் மகா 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 இங்க மண்ணல இது ஜான்சன் மண்
வேறு என்னது? மண் மண் அலைய கூட அஞ்சு இதுல இருங்க, அஞ்சல வாங்க. ஆட்டோ போயிருங்க, ஆட்டோக்கு போயிருங்க, ஆட்டோக்கு போயிருங்க, ஆட்டோக்கு.
ஆட்டோக்கு
என்ன பாக்குறீங்க? என்ன?
ம்
ரைட், இனி என்ன அடுத்து செய்ய போறோம்?
ம்
அங்கே இதுல இது ஆஜி ஓஜி ஒன்று ஒன்று நிற்கிறதுல இருந்து.
அடி அடி என்று சொல்ல போதும். சரி கஷ்டமா
சரி, அடுப்பு பாருங்க, பயங்கரமால எரிய போகுது. அடுப்புகள் வந்து மூன்று கல் சரியான மழை.
ஏண்டா மழை தானே.
உள்ளுக்கே வந்து தண்ணிகள் வந்து வந்துட்டுது வந்து என்ன அந்த சீட்டால. ஸோ இதில் வச்சா கொஞ்சம் டக்குண்டு வரும். என்னம்மா
ம் உள்ளுக்கு இது செய்யணும்
டக்குண்டு இதுதான் டக்குண்டு வந்துடும் நினைக்கிறேன். சிரட்டையெல்லாம் வச்சு இல்லை.
தீப்பெட்டி உங்க. சரி மகா.
இப்போ வந்து அடுத்தது சுள்ளி விறகு. எங்களோட விறகு ஸ்டொக்கோல் வந்து இங்கே தான் கிடக்கு.
ம்
இதுக்கு என்ன ஸ்டொக்கோல் எடுக்கிறது? ஓகே, அங்கர்பட்டியில் எரிய போகுது.
மகா
ரைட், வண்டியை பேர் நாள் வண்டியை அங்கே வீடியோவில் அம்மா நிற்கிறா. ம் ஓ
பாருங்கோ மகா மகா பாருங்கோ.
மூளை போகுது மகா, அதில் போயிட்டுங்கோ. இனி மழை காலங்கள் தானே, மர வழியெல்லாம் நல்லா வெறுமே நம்ம மலிஞ்சு கொண்டு கொடுங்க கொடுங்க.
ம் அங்க போங்கோ.
ரைட், அடுப்பு வந்து மூழுது.
சித்துவ கூப்பிடுங்க, சித்துவ கூப்பிடுங்க. சித்து. ம் ஓ அது வைக்கணுங்க. சித்துவ கூப்பிடுங்க. ம் சித்துவ கூப்பிடுங்க. ம் சித்து இருங்க, அதில் இருங்க இருங்க. எங்க சித்துவ கூப்பிடுங்க, சித்துவ கூப்பிடுங்க. சித்தி
சரி.
சரி சரி விடுங்கோ. அம்மா அங்க மகா, அம்மா அங்க துளசி. ஓ எங்க போயிட்டுது துளசி? எங்க
ம் ஆள் ஒட்டி வந்து கேமரா கேமரா பார்க்குறான்.
துளசி எங்க?
ஓ அங்கே அங்கே.
ம் கூப்பிடுங்க அம்மா.
ம்
துளசி ந- நங்கிய கூப்பிடுங்க.
ம்
ம்.
ம்
மா சித்து டாய் சித்து திருவிட்டு.
ரைட், இப்போ அடுப்பு மூண்டுடுது.
ம்
எரிஞ்சு நல்லா குளிருக்கு தான் இருக்க நெறிக்க இவிடத்த வழி இருந்து ஆளும் குந்திட்டு ஒரு மாதிரி.
ம்
நீங்களும் இருங்க என்ன அப்படியே. ம் நெருப்பு போகுது, வடிவா நெருப்பு போகுது என்ன.
ஆய் ம் சித்துவ கூப்பிடுங்க.
ம்
மகா மகா தாத்தாங்க தாத்தா ஆய் சிரிப்பா பாருங்க, சிரிப்பு சிரிங்க.
நெருப்பு நெருப்பு சரிங்க.
ம் ஓ திருவல பல் இருங்க இருங்க.
ஓ ம்
ஆ வா, உப்பு எடுத்துங்க.
டாய் டாய் நாக்கு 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 கடுங்க. கவனம் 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 கடுங்க, இப்படி கவனம். ம் டாய் டாய்
ஜெய் சொல்லுங்க.
ஆள் போயிட்டு இருக்கிறார் அங்கேயா.
ஆ
உப்போ
ம்
உப்பு போடுபடுது. நல்ல புகையிலுமா இல்லை வடிவாக தான் கிடக்கு பார்க்க.
வடிவாரு.
ம் மழை டைமுகள் தானே, மழைக்கு கொஞ்சம் ஒரே சிக்கலும் அதுவும் இதுவும்.
ம், எங்க அஹ், கிருஷ்ணா வருது.
இப்போதான் கிறிஸ்டினா வந்து டியூஷன் போயிட்டு வாரா.
பல் ஆ எங்க நங்கிய நங்கிய கூப்பிடுங்க.
ம் நங்கி வந்துட்டா நங்கி.
ம்
சரி நங்கி இந்த வீடியோ கட் பண்ணி பாட்டு விட போறாள்.
ம் என்ன பாட்டு?
நாங்கள் இப்போதான் துவங்கினாங்க.
இப்பதான் தொடங்கினது. அதான் அது நடந்து வந்தது, அப்படியே வந்துடுது தனியா.
ம் நடந்து செண்டை பாட்டில் வந்தோம் அங்கிருந்து. என்ன பிரேமுக்கு பாப்போம்,
இது முஸ் முசுருன்று அவக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன பேர் முசுருவா பாப்போம்.
முசுரு
சோ பேருந்து என்ன?
சிக்கிறது.
ம் தென்னை
இத பாருங்க, கிளி மாதிரி. அந்த மிளகா பழம் சாப்பிட்டா கிளி மாதிரி, பச்சை கிளி.
தென்னை தானே பீத்துறது வடிவண்டு பிரேமம் அடிச்சு ரூமுக்கு வச்சு பாப்பா.
ஓ
அங்க பாருங்க அந்த முகத்தை
எங்க பாருங்க நங்கிய. ம்.
தூக்கி இறங்க அப்படியே கீழே போட குத்துங்க தூக்கி.
உடைங்க உடைங்க உடைங்க.
இங்கே வடிவா இருக்குல்ல, குத்துங்க போட்டு கீழே.
உடைங்க உடைங்க, கீழே போட்டு அடிங்க.
சீ, ஏன் உங்களை ஃபில்டர் போட்டு எடுக்கிறதா? கருவாடு தானே, உண்மையை தானே காட்டணும் மாக்களுக்கு கருவாடுண்டு. நீ கருவாடு தானே போயிருந்தேனே.
ஆ ஆ ஓ ஆஞ்சனோ
ஸோ அடிச்சு தாண்டே போடுவான் நின்று ஆளும் விளாட்டு விட்டு ஒன்று உண்டாள். ஆ ஜிவா ஆள் போகுதே. எங்க போறியல்? எங்க எங்க போறியல்?
இவ்வளோ போதும், வழுக்க போதும் கடவுளே.
உங்க வழக்கம் இல்லை இதுக்கு. இங்க வாங்க, உங்க வழக்கம் வாங்க புள்ள. ஆள் பயந்து போச்சே. வழக்கம் பழக்கம்
ஓ
வழக்கம் பழக்கம் பழக்கம். ம் சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க வாங்க. கால் பிள்ளை கழுவுவோம்.
என்ன பிள்ளைக்கு ஆளை கொண்ட காலா கழுவி விடு. நல்ல காலம் பிள்ளைகளை இப்போ வழுக்கியால்.
நில்லுங்க, கால் கால்.
சரி. ஸோ அடுப்பு வந்து புகஞ்சு எரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்லா புகஞ்சு கொண்டு வந்துட்டு நல்லா.
ம்
அடுத்தது அடுத்தாலும் தான்.
சம்பல் சம்பல் இடிப்போம்.
ம் அடுத்து வந்து சம்பல் அடிக்க போகிறோம். தேங்காய் திருவுபடுது. தேங்காய் திருவி கொண்டிருக்கிறோம். பச்சை சம்பளம்மா?
பச்சை பச்சை தான் எடுத்து வச்சு.
ஓ பச்சை சம்பளம், பச்சை மிளகா அமெரிக்கண்ணே.
ம்
ம்
எரியுதான்.
ம் நல்லா எரியுது. டக்குன்னு அவஞ்சிரு பண்ணிக்கிறேன்.
மழை வருந்தா இரவுக்கு தான் மழை வரும்.
ஓ
இரவுனா இல்லை மழை ஆட்டவும் மூடையில நல்ல நித்திர நான் கூப்பிட கூப்பிட.
ம் நேற்று விடிய தான் மழை பெஞ்சது, இரவு இல்லை. பாருங்கோ வந்துட்டு வெங்காயம், மற்றது வெங்காயம் இருக்குது, பச்சை வெங்காயம். ஸோ வெங்காயம் பச்சை மிளகா சம்பல் போட போகிறோம் இன்றைக்கு. நல்லா போயுது போல என்ன கொஞ்சம் கூட சரியா போயுது.
ஓ ஈரம் தானே, மழை பெய்த ஈரம்.
ம் பரவாயில்ல, டக்குன்னு இதுன்னு என்ன நல்லா.
ம்
ஆனால் முடியுது இந்த உறவு.
ஓ கிழுவந்தடி தானே.
ம் கிழுவந்தடியவு
ஓ ம்
அக்கினி.
ஆ கரண்டி எடுத்துட்டு
ம் ஆ கிண்டி பார்க்கணும் என்ன?
ம்
நல்லா புவஞ்சு மூண்டுட்டுது. இனி என்ன செய்ய போறீங்க?
சம்பல் அடிக்கும். இஞ்சியும் போடுவோமே.
சம்பல் என்ன இஞ்சியும் போடுங்கோ, அப்போ நல்லா இருக்கும். பச்சை சம்பல் நோம்பலாக டேஸ்ட்டாக தான் இருக்கும் என்ன?
ம்
சும்மா சொல்லவே நாக்கு
ஆனால் நங்கிக்கு தூள் பெருப்போம்.
கொஞ்சம் கன காலம் கழிச்சு சாப்பிட்றோம் என்ன?
ம் இதுதான் ஜான்சன் நாளை அவிச்சு சாப்பிட்ற மழை வந்தா.
பின்ன முந்தி மற்ற மிதுனு டைம் முதல் சொல்லி விட்டா கொண்டு வருவேன் இல்லை?
ஓ மழையண்டா ஜான்சன் மரவள்ளி கிழங்கும் பச்சை சம்பலும்
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பின்ன எவ்வளோ பேர் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும் இப்படி டேஸ்டான சாப்பாடுகள் வந்து. என்ன வாங்கிட்டேன் கொஞ்சம் இருக்கா ஐயா?
கொஞ்சம் அவிய இருக்கு.
அப்போ நாங்கள் அடுத்த இதை இந்த வேலையை துவங்குவோம்.
சம்பல் அடி சம்பல் சம்பல்.
சம்பல் சம்பல் வேலையை கழுவு படுது. கோப்பையை வந்து குட்டிடிஸ் இதுக்கு தான் நான் முட்டாமா போட்டு சாப்பிட்றேன் என்ன?
ஓ
பச்சை சம்பல் நல்ல கலராக தான் கிடக்கு பார்க்க. ஆமாம், பச்சை மிளகா நாங்கள் வீட்டுக்கு நடையில வீட்டில் அந்த மூளையை கந்த பார்க்கறது
நடலாம். இது த வெள்ளம் நீ
இல்லை, நாங்கள் அந்த உர பேக்கில் போட்டு நடுவோம் என்ன?
ஒரே பேக்கில் வச்சு நட.
ஓ நட்ட நாங்களே பிடுங்கி தான் இல்லாமல் இல்லை
ம்
விதையல் விற்குது இல்லை என்ன?
ஓ
ரைட், அலுவல் வந்து துவங்கிட்டுது.
ம்
அதாவது சம்பல் அடிக்கிறோம் இப்போ. இல்லை வெளியில இருந்து சமைக்கிறதும் ஒரு நல்ல இதாக தான் இருக்குமே என்ன?
ஓ சரி.
கோழி வந்து கூட்டுக்கு வேற போகுதுங்கிற ஏனைக்கு என்ன
ஓ
அங்கே நிற்குதா?
ம் அடை இருக்குது, அடை இருக்குது.
அடை இருக்குது இப்போ கனகாலமாக நிற்குது என்ன இப்போ இந்த கோழி உங்கள்கிட்ட?
ஓ மிளகா நிறைய போடுறதோ கொஞ்சம்.
மிளகா நிறைய போடுங்க, அப்போ நல்ல பச்சையாக வரும். ஒரு பக்கம் புகையுது, ஒரு பக்கம் இடிக்கிறா. சும்மா அந்த மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்க போகுது. இதில் முடிவுன்ற ரிசல்ட்டில் தான் தெரியும் என்ன மாதிரி என்று சொல்லி. ஆனால் இது சாப்பிட்டா ஏதோ வேறு ஏதோ சாப்பிட விடான்னு சொல்கிற உண்மையும்
ஆ இது சூடாக குடிக்காதீங்க.
இது சாப்பிட்டாவோ?
இல்லை ஓ சூடா இது இஞ்சி போட்டது சம்பல்.
சரி அப்படி இல்லை. ஓ இஞ்சி போட்டால் பிரச்சனை இல்லை.
இஞ்சி போட்டது சூடாக குடிக்கக்கூடாது.
ஆனால் ஏதோ சொல்கிறோம் இல்லை, மரவள்ளி கிழங்கும் வேறு ஏதோ சாப்பிட்டா கூடாது,
மரவள்ளி கிழங்கு பிலாப்பழம் மரவள்ளி கிழங்கும்
வேறு ஏதோ சாப்பிட்டா சமைக்காத கூடான்றது.
இஞ்சி தேத்தானே அப்படியே நான் இஞ்சியும் போட்டுட்டு அது கொஞ்சம் ஒரு துண்டு தானே போட்டுருக்கு.
சரி போடுங்க ஒன்று பார்ப்போம். ஓ
ஓ இஞ்சி இஞ்சி சோடா குடிக்கக்கூடாது. சரி.
சங்க சம்பல் விடப்படுது என்ன?
ம்
சம்பல் வடிவா வந்துட்டு இன்றைக்கு ஒரு பிடி ஸோ பச்சை சம்பல் வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமே இன்னும்.
ஓ மிளகா சம்பளம் விட மாட்டேன்.
ம் நல்லா இருக்குமே நமக்கு.
ஒரு ம்
ம் ரைட். அடுத்தது இதுவும் வந்தால் சரி. அங்கே பாருங்க, அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டேன்.
அவிஞ்சிடுச்சு. ம்
சரி, நல்லா சுடு.
சரி தானே.
அவளை வந்து இருக்கட்டும் நான்.
ஆ சரி இருங்க. ஓய் சரி சாப்பிடுங்க பாப்போம்.
சரி ஓகே ஓகே சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
உப்பு தேவையில்லை, இது நங்கிக்கு தான் தேவை.
தாங்க நீங்கள்.
கொஞ்சம் நங்கிக்கு தான் தேவை, சுரணம் இல்லாத.
சுரணை இல்லாத முசுறு சுடுவதா சாப்பிடுங்க.
ஐயோ சுயா சுடு. அப்பா
அப்பா சுடுவது.
இன்னும் சூடு, நல்ல டேஸ்டாக தான் இருக்கு.
ம் நாங்கள் சாப்பிட இல்லையா?
ம்
நல்லா இருக்கா? அம்மா சுடு.
வேற லெவல்.
ஆ மகாக்கு
அவள் சுடு. இது குறைப்பு.
ஆ என்ன ஜான்சன் மகா இருக்க போதான் மடியில். அது புளி புளி கொட்டை புளி கொட்டையை போட்டுடுச்சேன் நான். அதான் நல்ல புளி விடாம
வேற லெவல் டேஸ்டாக இருக்கு.
பாருங்க. ம் ஆ மகா
அடுத்து அப்படி.
ம்
ஸோ இன்றைய தினம் பார்த்துருப்பீங்க.
சுடுவது.
சுடுங்க மரவள்ளி கிழங்கும் பச்சை சம்பளம் வேறு லெவல் டேஸ்டாக தான் இருக்கும்.
ம் ம்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மலைக்கு என்ன டேஸ்டாக இருக்கும்.
ம்
என்ன ஆ சுடு.
சுடுவது. ஆனால் மழை பெய்ய தான் சாப்பிடணும். என்ன ஜான்சன் அப்படித்தான் சாப்பிட்றது.
ஓ ஆனால் இந்த சம்பளையும் சும்மா சாப்பிடலாம்.
ம் நல்லா இருக்கா?
ஓ சரி ஓகே.
ஆ
இன்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க பச்சை சம்பல் தெரியுதோ?
தெரியுது.
பச்சை சம்பல். இங்கே பாருங்க மரவள்ளி கிழங்கு அவிச்சது.
ம்
சும்மா அந்த மாதிரி தான் மழைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் பாய் சொல்லுங்க.
மறக்காமல் புதுசாக வந்தவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வேற அம்மா சொல்லுங்க,
ஆ சரி மரவள்ளி கிழங்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு பாய் சொல்லுங்க.
சாப்பிடுங்க. பாய் சொல்லுங்க.
பாய் பாய் பாய். ஆ
மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை நம்முடைய பேர் நான் ஜான்சன்.
ஆ ஆ தேவி பாய்.
பாய்.
ஆ பாய் சொல்லுங்க. ம் ம் சரி.